Hi, welcome to Hasan review. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் திருச்சியிலேருந்து புதுக்கோட்டை போக போகிறேன். எதுக்குன்னா அங்கே தான் எங்கள் மாமாவோட தோப்பு இருக்குது. வாங்க தோப்புக்கு போகலாம். அங்கே என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தோப்புக்கு வந்தாச்சு, வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். தோப்புக்குள்ளார வந்தாச்சு, வாங்க உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, மாங்காய் மாமரம் இருக்குது, எலுமிச்சை மரம் இருக்குது, எல்லா மரமும் இருக்குது. வாங்க உங்களுக்கு உள்ளே போய் காமிக்கிறேன். சப்போட்டா மர மரம் இருக்குது, நெல்லிக்காய் மரம் இருக்குது. ஆனால் நெல்லிக்காய் சீசன் இல்லை. சப்போட்டா காய்ச்சிருக்கு பாருங்க. இங்கே எலுமிச்சை மரம், அங்கே கொய்யா மரம் இருக்குது, முருங்கை மரம் இருக்குது. எலுமிச்சை மரத்தை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. குளிக்கிற தொட்டி இருக்கு, வாங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே இருக்கிற போர் தண்ணி மினரல் வாட்டர் மாதிரி இருக்கும். எங்களுக்கு இங்கே பிடிச்சதே குளிக்கிறதா, அதுக்காகவே நாங்கள் அடிக்கடி இங்கே வருவோம். நான் ஏற்கனவே என் கசின்ஸ் கூட வந்திருக்கேன், அந்த வீடியோவும் பாருங்க. இதில் தான் நான் குளிக்க போகிறேன். ஜாலியாக இருக்கு. பாருங்க எவ்வளோ மாம்பழம்ட்டு.
ஏன் இந்த மாம்பழத்தெல்லாம் பேக் வச்சு மூட வச்சிருக்கீங்கன்னு தானே பார்க்குறீங்க? ஏன்னா இங்கே நிறையா மயில் இருக்குது. எல்லா மாம்பழத்தையும் கடிச்சு போட்டுரும். அதான் பேக் வச்சு மூடி வச்சிருக்கேன். இந்த தோப்புல இருக்கிற மாம்பழத்தை எப்படி நாங்கள் ஆர்கானிக்காக பழுக்க வைக்கிறோம்னு பாருங்க. ஸ்டோர் பண்ண மாம்பழம் இங்கே தான் இருக்குது. வாங்க உங்களுக்கு காட்டுறேன். பலாப்பழத்தை பாருங்களேன் எப்படி சூப்பராக இருக்குன்ட்டு. இது நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டு. மருதாணி செடியும் இருக்கு. இது தோப்புக்குள்ளதான் இருக்கிற வீடு, நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம். சுண்டக்காய் செடி இருக்கு, ஆனால் இப்போ நிறையா காய் இல்லை. இது என்ன மரம்னு உங்களுக்கு தெரியுமா? இதுதான் சீனி பழம் இருக்குல்ல, அதோட மரம். இதுதான் அந்த சீனி பழம். ஆனால் இப்போ காயாக இருக்கு. பழுத்தோடனே பிங்க் கலரில் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு ஃபுல் தோப்பையும் சுற்றி காத்தலான் தான் இருந்தேன். ஆனால் மழை வந்துருச்சு, அதனால சீக்கிரமாக கிளம்பிட்டேன். நான் உங்களை அடுத்த இடையில சந்திக்கிறேன். பாய்.